15 வயது உள்ள மைனர் பெண் மகளை மட்டுமல்ல என்னையே சீரழித்தான்னு சொல்லி வாக்குமூலம் பெற்ற பிறகுதான் இப்ப போக்சோ கேஸ்ல வந்து என்ன செஞ்சிருக்காரு, MS Shah கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதுதான் கேஸ். தாயார், அந்த சிறுமியுடைய தாயாரை முதல்ல சீரழித்திருக்கிறான். அதன் பிறகு இந்த சிறுமி மேலேயும் கையில வச்சிருக்கான். Madurai யை சார்ந்த 15 வயது சிறுமி கண்ணகையுடைய பேர பேத்தி அவர் பாதிக்கப்பட்டிருக்கார். நீ இப்ப வா பார்ப்போம், Kushbu அக்கார்களே வாங்க, இப்ப என்ன செய்ய போறீங்க? எப்படி நீ Madurai யை எரிக்க போறீங்களா? என்ன செய்ய போறீங்க? வானதி சீனிவாச அக்காவே வாய்களையே பேசுவீங்களே, என்ன சவுண்டையே காணாம?
அதே மாதிரி சிறுமிகள் மீது கைவத்தால் தூக்கு தண்டனை, அதிகபட்சம் தூக்கு தண்டனையும் ஆயுள் தண்டனையும் அறிவிச்சாங்க இல்லையா? அப்ப அதன்படி இதன் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான வாய்ப்பு சூழல் இருக்கான்னு கேட்கிறேன்.
நம்ம என்ன சொல்றோம், தமிழ்நாடு அரசுக்கு இந்த சட்டத்தின் அடிப்படையில கடுமையான தண்டனை நிறைவேற்றப்பட வேண்டும். இவரை தூக்கில் ஒத்தரை போடுங்களேங்க. நான் Annamalai உடைய டைஅப்ல இருக்கிறாரு, அமித்ஷா ஆபீஸுக்கு சர்வசனமா வந்து போகிறாரு. பாஜகவுடைய நிதி வருது பாருங்க, பொருளாதாரம் வருது பத்தில, அதை மேலாண்மை செய்யக்கூடிய பொறுப்புல இருக்கிறார். எப்படிப்பட்ட பொறுப்பு பாருங்க. எப்ப பூதாகரமாக வெடிக்குதுன்னா, இந்த சம்பந்தப்பட்ட அந்த சிறுமியை வந்து பல மாநிலங்களுக்கு அழைத்து சென்று தன்னுடைய சகாக்களுக்கு விருந்தளித்த பிறகுதான் இதை பார்த்து பொங்கிய தன்னுடைய தந்தையார் வந்து கம்ப்ளைண்ட் பண்றார் துணிச்சலோடு.
arakalagam பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை விசிகவின் மிக முக்கியமான பொறுப்பாளர் வழக்கறிஞர் காயல் அகமது அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
அதிர்ச்சியான செய்தி, ஜஸ்ட் கொஞ்ச நேரம் கூட ஆகல, இப்பதான் வெளியே வந்திருக்கு. Madurai யில பாஜகவோட மாநில பொருளாதார பிரிவை சார்ந்த தலைவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதுவும் போக்சோவில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். வெகு நாட்களாக ஒரு சிறுமியை, 15 வயது சிறுமியை சீரழித்த விவகாரம் வெளிவந்திருக்கிறது. அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது எப்படி முதல்ல பாக்குறீங்க? என்ன நடந்தது? விவரங்கள் தான் சொல்லுங்க.
நீங்க அதிர்ச்சியாகும்னு சொல்றீங்க, உண்மையே அதிர்ச்சியாகத்தான் இருக்கிறது. இது பாஜக கட்சியில சர்வ சாதாரணம் தானே. பாஜக என்றால் பாலியல், பாலியல் என்றால் பாஜக. இப்ப எம்எஸ்ஆவுக்கு வந்து அடுத்த பொசிஷன் என்ன? டெல்லியில எதுவும் கொடுக்க போறாங்களா, தேசிய அளவு ஒரு பொறுப்பு கொடுக்க போறாங்களாங்கிறது தான் நம்ம அதிர்ச்சியா செய்தியா இருக்கும்.
நம்ம தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டே வர்றோம், பாலியல் ஜல்சா கட்சி நம்ம சும்மாவாங்க சொல்றோம். இந்த எம்எஸ்ஆ மேல கடந்த வருடம் ஏப்ரல் 1ஆம் தேதியே வந்து புக் பண்ணப்பட்டுச்சு. இந்த சம்பந்தப்பட்ட 15 வயது சிறுமியை வந்து இவர் பல முறை பாலியல் வன்புணர்வு கொண்டிருக்கிறார். இவரை தமிழ்நாட்டில் மட்டுமில்ல, ஆசை வார்த்தை கூட்டி காட்டி மற்ற மாநிலங்களுக்கும் அழைத்து சென்றிருக்கிறார்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணாங்களா இல்லையா?
ஓ
கம்ப்ளைண்ட் பண்ணும்போது அந்த சிறுமியுடைய தாயாரையே கையில் எடுத்துட்டாப்ல. எடுத்து எங்களுக்கு அப்படி ஒண்ணும் இல்லை அப்படின்னு அந்த தாயாருக்கும் அந்த சிறுமியுடைய தந்தைக்கும் அந்த சிறுமியுடைய தாயாருக்கும் ஒரு பிரச்சனை, டைவர்ஸ் ஆகல, பிரிந்து வாழ்ந்திருக்கிறார்கள். அந்த தாயாரையும் வந்து அந்த ஆளு பாலியல் வன்புணர்வு பண்ணியிருக்கான். இதுதான் கேஸ். தாயார் அந்த சிறுமியுடைய தாயாரை முதல்ல சீரழித்திருக்கிறான். அதன் பிறகு இந்த சிறுமி மேலேயும் கையில வச்சிருக்கான்.
ஓ
இப்ப தாய் தன் கண்ட்ரோல்ல இருக்கிறதுனால இந்த சிறுமியை வந்து ஆசை வார்த்தை காட்டி இந்த மாதிரி உங்களுக்கு மோட்டர் பைக் வாங்கி தர்றேன், உங்க ஸ்கூட்டர் வாங்கி தர்றேன்னு சொல்லி தான் அந்த பிள்ளையை வீழ்த்திருக்கிறான்.
ஓ
பல முறை வந்து அந்த பிள்ளையோடு தவறான முறையில வன்புணர்வு கொண்டு எப்போ பூதகரமாக வெடிக்குதுன்னா இந்த சம்பந்தப்பட்ட அந்த சிறுமியை வந்து பல மாநிலங்களுக்கு அழைத்து சென்று தன்னுடைய சகாக்களுக்கு விருந்தளித்த பிறகுதான் இதை பார்த்து பொங்கிய தன்னுடைய தந்தையார் வந்து கம்ப்ளைண்ட் பண்றார் துணிச்சலோடு.
ஓ
எப்போ 2024 ஏப்ரல் மாசம் சென்ற வருடம் காவல்துறை வழக்கு பதிவு செய்கிறது. செய்துவிட்டு அங்கே வந்து விசாரணை நடத்தும் போது என்ன பண்ணல, அந்த தாயார் வந்து இவன் பிடியில இருந்ததுனால சரியா சொல்லலை. தனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, என்னுடைய மகளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்ப காவல்துறை வந்து சரியான இதுல கேதர் பண்ண முடியல. இப்ப கையுங்களவமாக மாட்டிருக்கிறான். இதுல கொடுமை என்ன தெரியுமா, அந்த எம்எஸ்ஆ பொறுத்தவரையில Madurai யில ஒரு கல்லூரியுடைய முக்கிய முக்கிய கல்லூரியுடைய சேர்மனே அவர் தான், அறிவிக்கப்படாத சேர்மன்.
ஓ
அப்ப அந்த கல்லூரியில படிக்கக்கூடிய பெண் பிள்ளைகள் என்ன ஆகுறது சொல்லுங்க?
ஓ
இந்த கல்லூரியில வந்து பெண்களும் படிக்கிறாங்க. அந்த பெண்களுடைய பாதுகாப்பை யார் உறுதி செய்வது? ஏற்கனவே இவன் இருக்கும்போது ஆஸ்ட்ராகாருக்கு வந்து தென்மண்டல ஐஜியாக இருக்கும்போது புகார் அளிக்கப்படுகிறது. அந்த ஆஸ்ட்ராகாருக்குரிய விசாரணையில தான் வந்து இவர் வந்து விசாரிக்கப்படுகிறார். கடைசியில ப்ரூஃப் சரியா இல்லை அப்படிங்கிற நிலையில வந்து என்ன செய்யறது, அந்த விசாரணை கிடப்பில் போடப்படுகிறது. தற்போது தந்தையார் வந்து அந்த சிறுமி, பாதிக்கப்பட்ட சிறுமியுடைய தந்தை வந்து ஆதாரங்களை சமர்ப்பித்து இந்த இருக்கு ஆதாரம் என்று சொல்லிய பிறகு திரும்ப மறு
ஓ
விசாரணையில தான் அந்த சிறுமியுடைய தாயாரும் இந்த சிறுமியும் ஒத்துக்கிட்டாங்க. ஆமா, எங்களை பால்மொழி என்னுடைய மகளை மட்டுமல்ல, 15 வயது உள்ள மைனர் பெண் மகளை மட்டுமல்ல என்னையே சீரழித்தான்னு சொல்லி வாக்குமூலம் பெற்ற பிறகுதான் இப்ப போக்சோ கேஸ்ல வந்து என்ன செஞ்சிருக்காரு, MS Shah கைது செய்யப்பட்டிருக்கிறார். Madurai மண்டல ஐஜி இப்ப ஆஸ்ட்ராக்காருக்கு இப்ப இருக்கிறாங்க, நம்ம அசோக் சார்லாம் இருக்கிறாங்க இந்த குற்ற பிரிவுல. அது ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆபீசர்ஸ்.
அவன் நிச்சயமாக வந்து தண்டனை பெற்றுக் கொடுப்பார் என்று நான் கருதுகிறேன். ஏன்னா ஒரு வருஷமா ஓடிட்டு இருக்கு இந்த சப்ஜெக்ட்.
ஓ ஓ இல்ல, இப்ப அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு Madurai யில நீதி கேட்டார்கள். ஆனா அந்த Madurai யே பாஜக பிரமுகர் இப்படி செய்திருப்பதை எப்படி புரிஞ்சுக்கிறது? வேறு விவரங்கள் என்ன?
அதாவது அண்ணா பல்கலைக்கழக மாணவியுடைய பாலியல் பலாத்காரம் இருக்க, அதை எல்லாரும் சேர்ந்து தான் கண்டிச்சோம். Madurai யில வந்து இவங்க கூட்டம் போட்டாங்கல்ல, குறிப்பா எங்களுடைய Kushbu அக்கா, அவங்களுக்கே வந்து பாதுகாப்பு இல்லைன்னு நாங்க பேசிக்கிட்டோம்.
ம்
Madurai டிவிஷன் பெஞ்சில் நாங்க வழக்கறிஞர்களுடைய பார் கவுன்சில என்ன பேசிக்கிட்டோம்னா, Madurai யில பாஜக காரங்களுடைய செய்யக்கூடிய அட்டூழியங்கள், அந்த அத்துமீறல்களை யாரு கவனத்துல கொள்றதுன்னு சொல்லும் போது இந்த எம்எஸ்ஆ பேச்சு வருது.
ம்
எம்எஸ்ஆ மேல போக்சோ சட்டத்துல வந்து புக் பண்ண வேண்டிய கேஸை ஏன் புக் பண்ணாம இருக்கிறாங்க என்று கடந்த 2 வாரங்களுக்கு முன்னாடி தான் பேசி கொண்டிருந்தோம். கடந்த வாரம் தான் நான் பேசி கொண்டிருந்தோங்க.
ம்
இப்ப பார்த்தீங்கன்னா அதுக்கு வசமா இன்னைக்கு மாட்டியிருக்கிறார். பாலியல் ஜல்சா கட்சி பாஜகவை பொறுத்தவரையில அவங்க கடந்த கால வரலாற்றை பாருங்கள். எங்கெங்க உயர் பொறுப்புல இருக்கக்கூடிய ஆட்கள் ஃபுல்லா இந்த மாதிரியான ஒரு பாலியல் சேட்டைகள், இந்த பெண்களை கற்பழிப்பு, குறிப்பா மாணவிகளை சிறுமிகளை கற்பழிப்பில் இவங்க கைதேர்ந்தவங்க. நான் வந்து ஒரு டேட்டா எல்லாம் பேசுறேன், நான் ஒரு பெரிய டேட்டா போய் அவங்க பெயர்களை மட்டும் வாசிச்சாலே பாஜக பிரமுகருடைய பெயர்கள், அவங்களுடைய எம்எல்ஏ எம்பிக்கள் என்னென்ன பண்ணாங்கன்ற பேரை வாசித்தாலே கிட்டத்தட்ட நீங்க பாத்தீங்கன்னா 1 மணி நேரம் நீங்க காணொலி போடலாம், அந்த அளவுக்கு இருக்கிறது.
ஓ ஓ
ஆசிஃபா அந்த சிறுமியுடைய படுகொலை உங்களுக்கு தெரியுமா இல்லையா? அது வந்து 7 நாட்கள் வந்து வச்சு கற்பழித்தாங்க. 8 வயது சிறுமி ஆசிஃபா எப்படி கதறியிருப்பா? எங்கே அது கோயில் கருவறைக்குள்ள. அந்த கத்துவா நகர மேட்டர்ல மாட்டினது யாரு?
ம்
எல்லாம் எம்எல்ஏஸ் அங்க பாஜகவுடைய ஆட்கள் தானே. அது போல உன்னானுவோ இந்த சிறுமி, நம்ம தலித் சிறுமியை வந்து கற்பழித்தார்களே. இப்ப அந்த கேஸ்லாம் வந்து வடநாட்டில் நடந்து கொண்டிருக்கு. இப்ப தமிழ்நாட்டுல சர்வசாதாரணமா நடந்து கொண்டிருக்கிறது. ஜெயஸ் பட்டேல் அவர் கேஸ் தெரியுமா? குஜராத்ல 2016 யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட் அந்த மாதிரி என்ன செஞ்சாரு? பாலியல் வன்புணர்வு பண்ணாரு. சீக்கிரம் கைது செஞ்சாங்களா? போக்சோ வந்து கைது பண்ணல. என்னன்னா கடுமையான மாணவர்கள் கொந்தளித்து வீதிக்கு வந்த பிறகுதான் அந்த ஜெயஸ் பட்டேலை வந்து கைது செஞ்சாங்க.
ம்
ஏன்? குஜராத்ல உள்ள மிக முக்கியமான பாஜகவுடைய பிரமுகர் Modi அமித்ஷாக்கு ரொம்ப நெருக்கமானவர்.
ம்
வல்லா நிறைய வந்து மாணவர்கள் ரோட்ல இறங்கிடுவாங்கன்ற செய்தி தெரிந்த பிறகுதான் 2016 அவங்க என்ன செய்யறாங்க, அந்த எலெக்ஷன் எல்லாம் கருத்தில் கொண்டு அவங்க கைது செய்யறாங்க. அது மாதிரி அனில் போஸ்லே மும்பை மிரா ரோட்ல எவ்வளவு பெரிய கேஸ் அது.
ம்
2017 என்ன பண்றான் அவன் வந்து பெண்களை வந்து வன்புணர்வு கொண்டு, அவனும் BJP இருந்தான், BJP யில உள்ள ஒரு மிக முக்கியமான பொறுப்பாளர். அதை வீடியோ எடுத்து மிரட்டி அந்த வீடியோக்கெல்லாம் வெளியே வந்து பார்லிமெண்ட் வரைக்கும் அந்த வீடியோ பார்க்கப்பட்டு சட்டசபையில அந்த அவர் போட்ட வீடியோ எல்லாம் வந்து எவ்வளவு கேவலப்பட்டுச்சு.
ம்
கடந்து தானே சென்றாங்க. அனில் போஸ்ல என்ன பண்ணாங்க? டெம்பரவரியா சஸ்பெண்ட் பண்ணாங்க கொஞ்ச நாளைக்கு பாஜகவில இருந்து. என்ன வழக்கு தொடரப்பட்டது, என்ன தண்டனை கொடுத்தாங்க?
ம்.
ஒரு தண்டனையும் இல்லை. அதுபோல வந்து விஜய் ஜாலி, டெல்லியிலுடைய ஃபார்மர் எம்எல்ஏ, 2017 அவர் என்ன செஞ்சாரு? அப்னாகர் ரிசார்ட்ல வந்து சிறுமிகளை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணாரு. அவர் மீது என்ன வழக்கு தொடர்ந்தார்கள், தண்டனை என்ன? அப்படியே நீர்த்து போக செய்ய அந்த விட்னஸை எல்லாம் நீர்த்து போக செய்தார்கள்.
ம்.
ஏன்? மத்தியில வந்து அவங்க ஆட்சியில இருக்காங்க, ஒன்றிய அரசுல பாஜக இருக்கு, அதை நெருக்கத்தை பயன்படுத்தி பண்ணாங்க. அது போல வந்து போஜ்பால் அவன் என்ன பண்ணா, மத்திய பிரதேசம் 2017 பெரிய அந்த ஆட்சிக்கே பெரிய அசிங்கமாயிடுச்சு. இப்படி பாத்தீங்கன்னா பெரிய லிஸ்டுகள் இருக்குது. பாஜக இருக்கக்கூடிய எம்பி எம்எல்ஏஸ் முக்கியமான காரியகர்த்தாக்கள் எப்படி இருக்காங்கன்னா, பெண்களை வந்து ஒரு வித்தியாசமாக பார்க்கிறார்கள். பெண்கள்னா ஒரு காம பொருளா பாக்குறாங்க. அதானங்க அந்த வர்ணாசிரமம் எதிர்த்து கொண்டிருக்கிறோம். இதைத்தான் தந்தை
ம்.
பெரியார் அவர்கள் அன்றைக்கே சொன்னார். பெண்களை வந்து போக பொருளாக உன் வர்ணாசிரம கொள்கை சொல்கிறது.
ம்.
இன்றைக்கு சீமான் குதிக்கிறார்ல, பெரியார் எடுத்து சொன்னது என்ன, உன் இந்து புராணத்துல அப்படி இருக்கு, இதைத்தனங்க சொன்னாரு. உங்களுடைய கட்டுக்கதைகள்ல இப்படிலாம் பெண்களை வந்து அசிங்கமா எழுதி வைக்காதீங்க, வர்ணாசிரம கோட்பாடுல இப்படிலாம் இருக்குன்னு எடுத்து சொன்னாரு. எடுத்து சொன்னதை பிடித்து கொண்டு பார்த்தீர்களா, பெரியார் வந்து பெண்களை வந்து இழிவுபடுத்தி விட்டார் என்று சீமான் போன்றவர்களாம் வந்து நடுவீதிக்கு வந்தாங்களா இல்லையா? இருக்கிற சரக்கை எடுத்து பெரியார் போட்டதுக்கே இவ்வளவு கொந்தளிக்கிறாங்க, கோபப்படுறாங்க. அப்ப எப்படி இருக்கும்? அதெல்லாம் அந்த சித்தாந்தத்தால் வார்த்தெடுக்கப்பட்ட MS Shah எப்படி இருப்பாரு? பெண் உரிமை போராளியாவா இருப்பாரு? இப்படிதான் இருப்பாரு. 15 வயது சிறுமியை வந்து பாலியல் வன்புணர்வு பண்ணிருக்காங்க. அதை போக்சோ புக் பண்ணி ஆதாரத்தை எடுக்கிறதே இவ்வளவு சிரமம். ஏன் சிரமம்? அவர் Annamalai யுடைய ஆளு, Annamalai யுடைய டைஅப்ல இருக்கிறாரு, அமித்ஷா ஆபீஸுக்கு சர்வசனமா வந்து போகிறாரு. பாஜகவுடைய நிதி வருது பாருங்க, பொருளாதாரம் வருது பத்தில, அதை மேலாண்மை செய்யக்கூடிய பொறுப்புல இருக்கிறார். எப்படிப்பட்ட பொறுப்பு பாருங்க.
ம். ம். ம்.
அப்ப நாம என்ன சொல்றோம், தமிழ்நாடு அரசுக்கு இந்த சட்டத்தின் அடிப்படையில கடுமையான தண்டனை நிறைவேற்றப்பட வேண்டும். இவரை தூக்கில் ஒத்தரை போடுங்களேங்க. நான் என்ன கேட்கிறேன், அப்படியே பொழுது அன்னைக்கு இந்த
இல்ல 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 நான் என்ன கேக்குறேன், இந்த புது சட்டம் கொண்டு வந்திருக்காங்க இல்லையா, அதாவது பெண்களை பின்தொடர்ந்தாலே, அதாவது மோசமான நோக்கத்தோடு பின்தொடர்ந்தாலே 7 முதல் 5 ஆண்டு தண்டனை விதிச்சிருக்காங்க. அதே மாதிரி சிறுமிகள் மீது கைவைத்தால் தூக்கு தண்டனை, அதிகபட்சம் தூக்கு தண்டனையும் ஆயுள் தண்டனையும் அறிவிச்சிருக்காங்க இல்லையா? அப்ப அதன்படி இதன் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான வாய்ப்பு சூழல் இருக்கான்னு கேட்கிறேன்.
வாய்ப்புகள் இருக்கு. தமிழ்நாடு சட்டமன்றத்துல நிறைவேற்றப்பட்ட அந்த சட்டத்தின் அடிப்படையில தூக்கு தண்டனை வரைக்கும் இதை கொண்டு போகலாம். ஆனா எது முரண்பாடா வந்து நிக்கும்னா, ஏற்கனவே இருந்த விமன் ஹராஸ்மெண்ட் ஆக்ட் இருக்கு பாத்தீங்களா, ஐபிசி செக்ஷன்ல இருந்து பாருங்க. அப்போ விமன் ஹராஸ்மெண்ட் ஆக்ட்ல இது போன்ற விஷயங்களுக்கு 8 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை இந்த மாதிரிலாம் இருக்கு. அவங்க தூக்கு தண்டனை வரைக்கும் கொண்டு போகலாம் என்பதை டைல்யூட் பண்ணி அதை எடுத்து விட்டு பாரதிய அந்த புதிய சட்டம் கொண்டு வந்தாங்கல்ல, நிகாம் அந்த பிஎன்எஸ் உடைய அதுல வந்து டைல்யூட் பண்ணி விட்டாங்க.
ஆமா.
ஓ.
அப்ப அதுல அந்த அந்த செக்ஷனை எடுத்துட்டாங்கன்னு நம்ம அறக்கழகத்திலேயே நம்ம பேட்டி கொடுத்துருக்கோம். ஏன் அந்த செக்ஷன் எடுக்கிற, பெண்களுடைய பாதுகாப்பு முக்கியம் இல்லையா என்றெல்லாம் கேட்டோம். அதை கருத்தில் கொண்டுதான் இப்ப தமிழ்நாடு சட்டமன்றம் புதிய சட்டத்தை நிறைவேற்றிருக்கிறது. இப்ப கவர்னருடைய ஒப்புதல் இருக்கு. இப்ப கவர்னர் என்ன சொல்லுவார், நான் ஒப்புதல் அளிக்கவில்லை, எனவே MSR வந்து மிக சிறந்த பெண்ணுரிமை போராளி, எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டு அப்படின்னு சொன்னாலும் சொன்னதுக்கு வாய்ப்பு இருக்கிறது.
ம். ம்.
எனவே சட்டமன்றத்தில் நிறைவேற்ற தீர்மானத்தின் அடிப்படையில, அந்த புதிய சட்ட வரைவின் அடிப்படையில இவர் கைது செய்யப்பட்டு அந்த பிரிவின் கீழ் என்ன செய்யணும், வழக்கு தொடர்ந்து என்ன செய்யணும், அவரை வந்து தூக்கில் போடணுங்க. யாராவது ஒரு ஆளை தூக்கில போடுங்க நீங்க இந்த மாதிரி பாலியல் குற்றவாளிகளை, ஆட்டோமேட்டிக்கா திருந்துவான்.
ம்.
அதுல என்ன கருணை பாக்குறீங்க? இவ்வளவு 15 வயசு குழந்தைய வந்து என்ன பண்ணிருக்கான், இவ்வளவு பாலியல் வன்முறை எவ்வளவு பாருங்க, அந்த பிள்ளையுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பாருங்க. அந்த தாயும் சேர்ந்து இவன் பண்ணிருக்கான். அப்ப எவ்வளவு பெரிய ஒரு அயோக்கியனாக இருந்திருக்கிறான். அப்ப இவனை வந்து கைது செய்து இவனுக்காக சாப்பாடு போட்டு இவனுக்கு பாதுகாத்து எங்களுடைய வரி பணத்தெல்லாம் இவனுக்கு சோறு போடுறதுக்கு செலவு பண்ணுவீங்களா? ஆளை கொண்டு நிப்பாட்டி தூக்குல போட வேண்டியதுனுங்க, என்கவுண்டர் பண்ண வேண்டியதுனுங்க. இதைத்தான் நம்ம பார்க்கிறோம். இதுக்கு Annamalai என்ன சொல்ல போகிறார், இப்ப Kushbu என்ன சொல்ல போகிறார், வானதி சீனிவாசன் என்ன சொல்ல போகிறார்?
ம். சரி, ஓகே. இப்ப இறுதியா என்ன சார் புரிஞ்சு?
நான் என்ன கேட்கிறேன்னா, Madurai யில கண்ணகி மாதிரி ஒரு பெண்ணை வந்து சித்தரிச்சு அது மாதிரி மேக்கப் போட்டு கூட்டு வந்தாரு Kushbu. இப்போ வந்து உண்மையிலேயே கண்ணகிக்கு வந்து நீங்க என்ன செய்ய வேண்டும், Madurai யை சார்ந்த 15 வயது சிறுமி கண்ணகி உடைய பேர பேத்தி அவர் பாதிக்கப்பட்டிருக்கார். நீ இப்ப வா பார்ப்போம், Kushbu அக்கார்களே வாங்க, இப்ப என்ன செய்ய போறீங்க, எப்படி நீ Madurai யை எரிக்க போறீங்களா, என்ன செய்ய போறீங்க? வானதி சீனிவாச அக்காவே வாய்களையே பேசுவீங்களே, என்ன சவுண்டையே காணாம? Tamilisai Soundrarajan அவர்களே வாங்க, தாமரை மலருமா? இப்பவும் வந்து தாமரை மலர்ந்தே தீரும் சொல்ல போறீங்களா? இங்க Madurai யில வந்து நியாயம் கேட்க வருவீங்களா? ஒருத்தரையும் வாயை திறக்க காணோம். எங்க போயிருந்தீங்க? அண்ணா பல்கலைக்கழகத்துக்கா Madurai யிலே வந்து நாங்கள் நீதி கேட்கிறோம்னு வந்த வீராங்கனைகளே, பாஜகவுடைய பெண்ணுரிமை போராளிகளே இப்ப வாங்க. அதே Madurai யில உங்க MSR கதற கதற கற்பழித்திருக்கிறார். 15 வயது சிறுமியை வந்து மிக மோசமான முறையில என்ன செஞ்சிருக்காரு, அவரு கற்பை சூறையாடி இருக்கிறார். கூடவே அவர் தாயும் சேர்த்து சூறையாடி இருக்கிறார். இப்ப என்ன நீதி கேட்கறது, யார் நீதி கேட்பா அதுக்கு? இப்ப கண்ணகியா மாற போறது யார்? Kushbu வா, வானதி சீனிவாசனா, Tamilisai Soundrarajan ஆ? இந்த கேள்விதான் நாங்க கேள்வியா வைக்கிறோம்.
ஓகே, இது வந்து நம்ம வந்து இப்ப எந்த கட்சியில் யார் பெண்களை போக போறாங்க பார்த்து சீரழிக்கிறார்களோ அவரை ஒருபோதும் ஆதரிக்கப் போவதில்லை. அந்த அடிப்படையில் பாஜக வந்து பல்வேறு குற்றத்தில் பல வழி இருந்தா கூட இப்பொழுது இது அதிர்ச்சியாக இருக்கிறது. தாயையும் சீரழித்திருக்கிறார், மகளையும் சீரழிக்கிறார் என்பது அபாயகரமானதாகவும் பயம் கொள்ள செய்கிறது. இது அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாதத்தோட arakalagam நேர நன்றி.
நன்றி.